Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம பாட்டி வந்து அணுவுக்கும் அபிக்கும் தாலி பிரிச்சு கோக்கணும். எவ்வளவு நாள் தான் அவங்களும் மஞ்ச கயித்தோட சுத்துவாங்க. அதனால நான் அவங்க அப்பா அம்மா கிட்டையும் பேசிட்டேன். அதனால வர வாரத்துல வந்து தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சுந்தரி இருந்துக்கிட்டு இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு தடுத்து அணை போடுறாங்க. இதுல சம்மதம் தெரிவிக்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா ஆகாஷும் ராகவும் தான். இதுல உனக்கு என்ன வந்துச்சு சுந்தரி அப்படின்னு நம்ம பாட்டி பதிலுக்கு கேட்க, பாருங்க ராகவோட மூஞ்ச பார்க்கும் போதே தெரியாதா ராகவுக்கு இதுலலாம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சுந்தரி சொல்றாங்க. ஆனா நம்ம ஆகாஷ் இல்ல இல்ல எனக்கெல்லாம் எந்த ஆட்சேபணமும் இல்ல, தாலி பிரிச்சு கோத்தரலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க raghav கிட்ட நம்ம பாட்டி கேட்கும் பொழுது நம்ம raghav வந்து வேணும்னே முரளியை வெறுப்பேத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே முரளி ஆப்போசிட்டில் நிற்கும் போது தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்கு எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாப்ல. நம்ம அபிக்கு ரொம்பவுமே சந்தோஷம் தான். அதே டைம்ல நம்ம முரளிக்கு தான் அப்படியே அள்ளு எரியுது, வயிறு எரியிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரத்துல நம்ம ராகவுக்கு உண்மை தெரிஞ்சுது அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். அதுவும் ஒரு காலத்துல தெரிய வரத்தான் போகுது. ஆனா அது இப்ப நடக்காதுங்கிறது நல்லாவே தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.